வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மெசேஜ் என்ன அப்படின்னா, வீட்டின் அருகே பாம்பு வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு தான். மோஸ்ட்லி நிறைய பேருடைய வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செடி கொடிகள் இருக்கும், இல்லை வந்து தோட்டத்துறவு இருக்கும், இல்லை அவங்க வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்ஸ் மாதிரி ஏதாவது கொட்டி வச்சுருப்பாங்க, மரக்கட்டைகள் கிடக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ரொம்ப ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதத்துக்கு வந்து இந்த பாம்புகள் வந்து அதோடைய இருப்பிடமாக மாற்றிக்கிறதுக்காக ஓடி வரும். இந்த ஈரப்பதம் இருக்கிற பிளேஸ் வந்து எப்பயுமே பாம்புகளுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம். இதுலேருந்து நம்ம எப்படி அந்த பாம்புகளை நம்மளை விட்டு விலக்கி வைக்கிறது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடு தீண்டாப்பால், ஆகாச கருடன் கிழங்கு, சிறியா நங்கை, நாகதானி கிழங்கு, இது போன்ற மூலிகை செடி எல்லாத்தையும் வந்து வீட்டை சுற்றிலும் வளர்க்கணுங்க. அதாவது நம்ம வீட்டு காம்பவுண்டோ இல்லை காம்பவுண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மூலிகை செடிகளை வந்து நம்ம வளர்க்குறதுனால இந்த மூலிகை செடிகளோட வாசனை வந்து எப்பயுமே வந்து பாம்புக்கோ இல்லை வந்து விஷப்பூச்சிகளுக்கு வந்து ஒத்து வராதுங்க. அதனால் நம்ம வீட்டை சுற்றியும் இருக்கிற இந்த செடிகள் வந்து எப்பயுமே வந்து பாம்புகளும் விஷப்பூச்சிகளும் நம்மளை அண்டாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஒருவேளை வீட்டுக்கு பக்கத்துலையோ இல்லை வீட்டுக்கிட்ட வந்து பாம்பு வந்து நுழைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம வீட்டில் இருக்க அந்த சோத்து கஞ்சி இருக்குல்லங்க, அந்த சோத்து கஞ்சியில் கொஞ்சோண்டு உப்பு எடுத்து போட்டு கரைச்சிட்டு கொஞ்சம் மண்ணெண்ணெய் எடுத்து அந்த மண்ணெண்ணையும் அதோட கலந்து ஒரு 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 10 இல்லை வந்து 5 பூண்டு பல் எடுத்து அந்த பூண்டு பல்லை நசுக்கி அந்த பூண்டு பல்லையும் அதிலே போட்டு நல்லா கலக்கிக்கணுங்க. கலக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பாம்பு இருக்கிற இடத்துல நீங்கள் தெளிச்சிங்க அப்படின்னா அந்த பாம்பு நம்மளை கடிக்கவும் வராது. அதுவும் இல்லாமல் அந்த பாம்புனால அங்கிருந்து ஓட முடியாமல் அங்கேயே மயங்கி விழுந்துருங்க. இது விழுந்த உடனே நம்ம அதை அடித்து தூக்கி போட்டுடலாங்க. அடுத்ததாக வாசலில் மண்ணெண்ணெய் தெளிச்சிங்க அப்படின்னா பாம்புடைய உடம்புல மண்ணெண்ணெய் பட்டுச்சுனாவே அந்த பாம்புக்கு பயங்கரமான எரிச்சல் உண்டாகுங்க. அந்த எரிச்சலின் காரணமாகவே வந்து பாம்பு நம்ம வீட்டு பக்கமே வந்து தலை வைக்காதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு இருக்குல்லங்க, வீட்டில் இருக்க பூண்டை நல்லா நசுக்கி அதை வந்து என்ன பண்ணலான்னா ஒரு வெள்ளை துணியில் கட்டி அந்த கட்டின துணியை வந்து கொண்டு போயிட்டு வீட்டுடைய ஒவ்வொரு மூலையிலையும் வந்து கட்டி தொங்க விடணுங்க. இப்படி தொங்க விடுறதுனால இதுடைய ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்மெல்லு வந்து அந்த வீட்டை சுற்றிலும் வந்து பூண்டுடைய ஸ்மெல் வந்து எப்பயுமே அடிச்சுட்டு இருக்குங்க. இந்த பூண்டுடைய ஸ்மெல்லு வந்து எப்பயுமே வந்து நம்ம வீட்டில இருந்து அந்த பாம்புகளையும் விஷப்பூச்சிகளை சில சமயங்களில் கொசுக்கள்ல இருந்து கூட நம்மளை வந்து காப்பாற்றுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டை வந்து மினிமம் வந்து ஒரு 3 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி மாற்றினா மட்டும்தான் வந்து அந்த ஸ்மெல் வந்து கண்டினியூ ஆகும். எங்களோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது மாதிரி பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க.